நண்டு தொக்கு செய்ய போகிறோம். இப்போ நண்டை க்ளீன் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ செய்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம், தக்காளி, அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, பிரிஞ்சி இலை, பட்டை போட்டாச்சு. வெங்காயம் போட்டாச்சு. நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட போகிறோம். போட்டாச்சு. நல்லா கிளறி விடணும். லேசாக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். நல்லா வதக்கணும். வதங்கிடுச்சு. நல்லா நண்டு எடுத்து போட போகிறோம். நண்டு போட்டாச்சு. போட்டு அப்படியே கிளறி விட போகிறோம். இஞ்சி பூண்டு விழுது அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு சின்ன வெங்காயம், தக்காளி அரைச்சி வச்சுக்கிற விழுதை அதில் சேர்த்துக்கணும். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டாச்சு. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி விடணும். மிளகாத்தூள் 2 கரண்டி போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கினே இருக்கணும்.
கொஞ்சம் உப்பு லேசாக போட்டு ஒரு கிளறு கிளறணும். கிளறி விட்டாச்சு. தேவையான அளவு தண்ணி, தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ஒரு ஒரு கிளறு கிளறிட்டு மல்லி, கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கணும். நண்டு தொக்கு ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.